Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாள் சுற்றுலா. ஒரு நாள் சுற்றுலாவில் எந்த இடத்த பார்க்க போகிறோம்னா பூண்டி ஏரி. இது எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர்லேயும் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பதிமூணாவது கிலோமீட்டரில் இருக்குது. இது ஊத்துக்கோட்டை ரோட்டில் இருக்குது. இந்த அணை சத்தியமூர்த்தி அணைன்னு சொல்கிறாங்க. இந்த சத்தியமூர்த்தி யாருன்னா காமராஜரோட அரசியல் குரு. அவரோட பேரை தான் இந்த சத்தியமூர்த்தி அணைக்கு பேராக வச்சுருக்கிறாங்க. இந்த அணை வந்து கொஸ்தலை ஆற்றில் கட்டியிருக்கிறாங்க. இந்த அணையோட மொத்த பரப்பளவு எழுநூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர். ஒரு நாள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. இப்போ மழை பெஞ்சு அணை ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. விடுமுறை நாட்கள் நிறையா வர்றதுனால ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடும் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த இடம் நல்ல இடமா இருக்கும்.
ஏ தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பாடும் கோயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு அட ஒரு ஓடை இல்லையே.
இவ்வூரு எந்த ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு.
அட ஓடும் பல காரு வீணாடம்பரம் பாரு.
ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.